மதுரை மாவட்டம் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் மாரியம்மன் தெப்பக்குளம் அருகில் மதுரை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா என்ற மாபெரும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கலை நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சியர் கே.ஜே. பிரவீன்குமார் தலைமையில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி துவக்கி வைத்து பார்வையிட்டார். அப்போது மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
நம்முடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கலையை என்றைக்கும் வளர்க்க வேண்டுமே ஒழிய அதை மறைந்துவிடக்கூடாது என்பதனை நினைவு கூர்ந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவர்கள் இன்றைக்கு அதை chennai யில் மட்டுமல்ல, ஒரு 7 நகரங்களிலே இன்றைக்கு அதை முதற்கட்டமாக துவங்கி நாடு முழுவதும் இந்த கலை, நம்முடைய கிராமக்கலை என்பது, அந்த கிராமக்கலை மூலமாக அவர்கள் செயல்படக்கூடிய அந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிகள் tamil வளர்வதற்கு அவர்கள் பாணியிலேயே இன்றைக்கு பண்ணுவாங்க. நீங்கள் கிராமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது திருவிழா காலங்களாக இருந்தாலும் சரி, அதை போல துக்க காலங்களாக இருந்தாலும் அதில் கிராமக்கலை இல்லாமல் எந்த நிகழ்வும் கிராமத்தில் இருக்காது. உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கலாம். இப்போ இங்கே சொன்னார் நம்முடைய ஆட்சியர் அவர்கள், அது கரகாட்டமாக இருந்தாலும் சரி, ஒயிலாட்டமாக இருந்தாலும் சரி, சிலம்பாட்டமாக இருந்தாலும் சரி, தப்பாக நினச்சிக்கிறாங்க. எங்கள் கிராமங்களில் ஒரு சமுதாயத்தை சொல்லி அந்த ஆட்டம்னு வர சொல்லுவாங்க. அது அது வந்து அதை பார்க்குவதற்கே ஒரு கூட்டம் இருக்கும். அது மாதிரி நம்ம சிலம்பாட்டம் இருக்க இன்றைக்கி கூட அந்த அந்த காலத்தில் இந்த பொய்க்கால் குதிரைன்னு சொல்ல இரவு நேரங்களில் ஒரு இது நிகழ்ச்சி நடத்துவாங்க. அது என்னது, அந்த நிகழ்ச்சியில் பாவக்கூத்தா, அந்த பாவக்கூத்து பொம்மலாட்டம்லாம் அதில் என்ன வரலாறு, ராணி மங்கைம்மாவுடைய வரலாறு, அதை போல் பல்வேறு தலைவர்களுடைய வரலாறுகளை அது ஒரு நிகழ்வாகவே தொகுத்து சொல்லுவாங்க. அது பல பேருக்கு தெரியாது. அது மாதிரி நம்ம பாடுறப்ப சொல்கிறப்ப எல்லாம் அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க.